வணக்கம் நண்பர்களே, ஆஸ்ட்ரோ ஆதிரன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்று மகிழ்வதில் நான் ராஜேஷ் தியாகராஜன். எல்லாம் வல்ல ஸ்ரீ கற்பக விநாயகரின் திருப்பாதம் பணிந்து எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கட்டும் என்ற பொன்னான வார்த்தைகளுடன் இந்த பங்குனி மாத பலன்கள், மேச ராசிக்காரர்களுக்கான இந்த பங்குனி மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கோம். மேசராசி அப்படின்னு வரப்போ அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் மற்றும் கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம், இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவங்க மேசராசிக்காரர்களாக இருப்பீங்க. இந்த பங்குனி மாதம் அப்படின்னா என்ன அப்படின்னா, உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்த அதிபதியான சூரியன் கோச்சாரத்தில் உங்கள் ராசிக்கு 12வது இடமான மீனத்துக்கு வரக்கூடிய காலம். இந்த ஒரு மாத காலம், அதாவது 15/3/2025லேருந்து 13/4/2025 வரைக்கும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள், ஏற்றங்கள், எப்படிப்பட்ட பலன்கள் ஏற்படும் அப்படின்றத பற்றின ஒரு விளக்கம் தான் இந்த பதிவாக இருக்கும். இந்த மேசராசிக்காரர்கள் அப்படின்னாலே தலைமை பண்பிற்கு சொந்தக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். முடிவெடுக்கக்கூடியவர்கள், எந்த ஒரு முக்கியமான விஷயங்கள்லையும் இவங்களை கலந்து ஆலோசிக்காமல் முடிவுகள் எடுக்க மாட்டாங்க அப்படின்றதே சொல்லலாம் இந்த மேசராசிக்காரர்கள். ஏன்னா இவங்க ராசியிலேயே சூரியன் உச்சமடைகிறாரு, செவ்வாய் ஆட்சி அடைகிறாரு. அதனால் அப்படிப்பட்ட இந்த மேச ராசிக்காரர்களுக்கு 2ல் குருவும் 12ல் புதன் சுக்கிரன்லாம் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்னால இல்லங்களில் நீண்ட நாள் கிடப்பில் கிடந்த சுப காரியங்கள் அப்படின்றது நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். இல்லை ஏற்கனவே சுபகாரியங்கள் நடந்தது, ஏன்னா இவங்களுக்கு குருபலன் இருக்கு இல்லையா, அதனால் குடும்பத்தில் ஏற்கனவே சுபகாரியங்கள் நடந்தது அப்படின்னா அந்த செய்த செலவுகளுக்கான திட்டங்கள் வகுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இல்லை அப்படின்னா இந்த சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய சுபகாரியங்களுக்கு திட்டங்கள், வியூகங்கள் வகுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சுபகாரியங்களுக்கு ஒரு ஏற்ற ஒரு மாதம் அப்படின்னா இந்த பங்குனி மாதத்தை சொல்லலாம். இந்த மேச ராசிக்காரர்களுக்கு இதை விட ஒரு நல்ல மாதம் கிடைக்குமா அப்படின்றது எதிர்பார்க்கறது ரொம்ப கஷ்டம். இல்லை சுப நிகழ்வுகள் எதுவும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் உங்கள் மனைவி பிள்ளைகளுடைய நீண்ட நாள் ஆசைகளை நிறைவேற்றக்கூடியதுக்கான ஒரு காலகட்டம் இருக்குது. ஏன்னா 12ல் 5ஆம் இடத்ததிபதி சூரியன், 7ஆம் இடத்ததிபதி சுக்கிரன், இவங்க ரெண்டு பேருமே 12ல் இருக்கின்றனால மனைவி பிள்ளைகளுடைய ஆசைகள், நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற்றுவதற்கு ஒரு உகந்த காலகட்டம் அப்படின்னா இந்த பங்குனி மாதமாக இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவர்கள் பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்ததிபதியாக வரக்கூடிய சூரியன், அதாவது பொழுதுபோக்குகளை குறிக்கக்கூடிய அதிபதியான இந்த சூரியன் 12ஆம் பாவத்தில் சஞ்சரிக்கிறதுனால பள்ளி கல்லூரி மாணவர்கள் கொஞ்சம் அவங்களுடைய பொழுதுபோக்குகளை எல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு நல்ல மதிப்பெண்களை எடுப்பதற்கு படிப்பில் நல்ல கவனம் செலுத்துவாங்க. எக்ஸாம்க்குரிய ஒரு காலகட்டமாக வரனால இந்த மாணவர்கள் நல்ல படிப்பில் ஒரு நல்ல மதிப்பெண்களை எடுப்பதற்கு ஒரு உகந்த ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாம். இந்த 5ஆம் இடம் அப்படின்றது பொழுதுபோக்குகளை குறிக்கக்கூடிய இடம். அப்போது இந்த 5ஆம் இடத்ததிபதி 12ல் பயணிக்கின்றனால பொழுதுபோக்கு விஷயங்கள் கொஞ்சம் தடைபடும். அப்போ அந்த பொழுதுபோக்கெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு படிப்பில் கவனம் செலுத்துவாங்க அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக இவங்களுடைய தொழில் அப்படின்னு வரப்போ இவங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் 6ஆம் பாவத்தையும் 10ஆம் பாவத்தையும் பார்க்குறாரு. அதே இடத்த குருவும் பார்க்கிறார். சூரியனும் இந்த 6ஆம் பாவத்தை பார்க்குறனால தொழில் ரீதியான முக்கிய முடிவுகள், அதாவது தொழிலுக்கு தேவையான மூலப்பொருட்கள் வாங்குறது, இல்லை தொழிலுக்கு கடை மாற்றுறது, கடையை மாற்றுறேன், இல்லை தொழிலுக்கு இடம் மாற்றுறேன் அப்படின்றது, ஒரு புதிய பொருட்கள் தொழிலுக்குன்னு மூலப்பொருட்கள் வாங்குறது, இல்லை ஒரு வண்டி வாங்கணும், இந்த தொழிலுக்காக இந்த வண்டி வாகனங்கள் அப்படின்றது தேவைப்படுது அப்படின்றப்போ அந்த வண்டி வாகனங்கள் வாங்குறது. ஸோ தொழில் சார்ந்த எந்த ஒரு முக்கிய முடிவுகளுக்கும் ஒரு மிகச்சிறந்த ஒரு மாதம் அப்படின்னா இந்த ஒரு பங்குனி மாதத்தை சொல்லலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு ராசி அதிபதியான செவ்வாய் 4ஆம் பார்வையாக உங்களுடைய 6ஆம் பாவத்தை பார்க்குறாரு. அப்போது 6ஆம் பாகம் அப்படின்றது உழைப்பை குறிக்கக்கூடிய இடம். அப்போ உழைப்பு ரீதியான எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் எடுக்கலாம். இப்போ ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து நடத்தலான் இருக்கேன் சார் அப்படின்னா மிகச்சிறந்த ஒரு மாதம் எடுக்கலாங்க, அற்புதமாக இருக்குங்க. அதே போல் உங்கள் ராசி அதிபதியான செவ்வாயும் உங்கள் ராசிக்கு 3வது இடத்துல இருக்கிறதுனால இந்த 3ஆம் இடம் அப்படின்றது புதிய முயற்சிகளை குறிக்கும், ஒரு அப்டேட்டை குறிக்கும். அப்போ தொழிலுக்குன்னு தேவையான அப்டேட்டில் இருப்பீங்க, இல்லை தொழிலுக்குன்னு எதுவும் புது முயற்சிகள் எடுக்கலாமா அப்படின்ற ஒரு எண்ணங்களில் ஒரு சிந்தனைகளில் இருப்பீங்க. இந்த பங்குனி மாதம் அப்படின்றது மிகச்சிறந்த ஒரு மாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி விஷயங்களுக்கு அற்புதமாக கை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு இந்த பங்குனி மாதத்தை சொல்லலாம். இது வரைக்கும் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பங்குனி மாதத்தோடைய பலன்களை பற்றி பார்த்தோம். இப்போது இதில் ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்கள் யார், இந்த ராசியில் பிறந்த பிரச்சனைக்குரிய விஷயங்களை ஃபேஸ் பண்ணக்கூடிய நபர்கள் யாராக இருப்பாங்க அப்படின்றத பற்றி சொல்ல போகிறேன். இது ரொம்ப ரொம்ப முக்கியம், மறந்துடாதீங்க. சில குறிப்பிட்ட தேதிகளை சொல்கிறேன். இந்த தேதிகளில் பிறந்தவங்களுக்கு இது வரைக்கும் நான் சொன்ன எந்த ஒரு விஷயமும் பிரயோஜனப்படாது. இவங்க ரொம்பவே கவனமாக இருக்கணும். மார்ச் மாதம் 4, 5, 6, 7 தேதிகளில் பிறந்தவங்க, அதே மாதிரி மார்ச் 14, 15, 16, 17 இந்த தேதிகளில் பிறந்தவங்க ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. அதே மாதிரி ஜூலை 6, 7, 8, 9 தேதிகளில் பிறந்தவங்களும், ஜூலை 16, 17, 18, 19, 20 தேதிகளில் பிறந்தவங்களும், அடுத்ததாக நவம்பர் மாதம் 6, 7, 8, 9 தேதிகளில் பிறந்தவங்க, நவம்பர் மாதம் 16, 17, 18, 19 இந்த தேதிகளில் பிறந்தவங்க ரொம்பவே கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்கணும். சுபகாரியங்கள் அப்படி பொது இடங்கள் எங்கேயும் பயணம், வெளியூர் பயணங்களில் எதுவும் தவிர்த்துக்கிறது நல்லது. ஆல்ரெடி ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில் இருப்பீங்க, இல்லை அப்படின்னா ஒரு புதிய பிரச்சனைகளை சந்திப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ கவனம், கவனம், கவனம். இந்த தேதிகளில் பிறந்தவங்க நிச்சயமாக ஏதோ ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, இல்லை அப்படின்னா ஃபேஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ இவங்க புதிய எந்த ஒரு முடிவுகளும் எடுக்காதீங்க. ஒரு புதுசாக நான் வண்டி வாங்குகிறேன், இல்லை புதுசாக ஏதோ ஒரு ஒப்பந்தம் கையெழுத்து போடுறது, ஒரு புதுசாக ஒரு வீடு வாங்குறதுக்கான முடிவுகள், இடங்களுக்கு வீடுகளுக்கு கையெழுத்து போடுறது, ஸோ இந்த மாதிரி முடிவுகளை தவிர்த்துக்கிறது நல்லது. புதுசாக தொடங்க வேண்டிய எந்த ஒரு காரியங்களும் இந்த தேதிகளில் பிறந்தவங்க தவிர்த்து கொள்வது நல்லது. ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கண் சார்ந்த பிரச்சனை, எலும்புகள் சார்ந்த பிரச்சனைகளுக்கான வாய்ப்புகள் உண்டு இந்த தேதிகளில் பிறந்தவங்களுக்கு. நானும் எவ்வளவோ பொறுமையாக போயிட்டுருக்கிறேன், எனக்குன்னே பிரச்சனை பண்ணுறதுக்குன்னே தேடி தேடி வர்றாங்க அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகளுக்கு வாய்ப்பு உண்டு. இவங்களுக்கு ஒரு வித நெருக்கடி, ஒரு வித அழுத்தம் அப்படின்றது இவங்களுக்கு இருக்கும்னு சொல்லலாம். இன்னும் சில தேதிகளை ஜனவரி மாதம் 14, 15, 16, 17, மே மாதம் 14, 15, 16, 17, அடுத்ததாக அக்டோபர் மாதம் 17, 18, 19, 20. இந்த தேதிகளில் பிறந்தவங்களும் ஒரு வித ஒரு நெருக்கடி, ஒரு மன அழுத்தம், இல்லை தாயாருக்கு உடல் ரீதியான தொந்தரவுகள், ஸோ ஏதோ ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ ஒரு கடன் சார்ந்த பிரச்சனைகளில் இருக்கலாம், இல்லை கடன்காரங்க ஒரு நெருக்கடி இது மாதிரி கொடுக்கலாம், இல்லை கொடுத்த கடனை எப்படி மீட்டுறது அப்படின்ற ஒரு குழப்பம், ஒரு தெளிவான முடிவற்ற தன்மை இருக்கலாம். ஸோ இவங்க எல்லாத்துக்குமே வந்து விநாயகர் வழிபாடு, இல்லை வராகி அம்மன் வழிபாடு, இல்லை ஆறுமுக கடவுள் வழிபாடு, துர்க்கை அம்மன் வழிபாடு, ஸோ இதில் ஏதோ ஒரு தெய்வத்தை பிடிச்சிக்கிட்டு வழிபாடு செய்கிறது அப்படின்றது நல்லது. ஸோ இந்த தேதிகளில் மேற்கொண்ட தேதிகளில் பிறந்தவங்க ரொம்பவே கவனமுடன் இருக்கணும். இப்போ இந்த ராசிகளில் நான் சொன்ன பொது விஷயங்கள் எதுவுமே இந்த தேதிகளில் குறிப்பிட்ட தேதிகளில் சொன்னவங்களுக்கு பொருந்தாது. ஸோ இவங்களுக்கு என்னால் சுப பலன்கள் சொல்ல முடியாது. ஸோ இவங்க ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு பிரச்சனைகளை இந்த பங்குனி மாதம் முடிகிற வரைக்கும் ஒரு நெருக்கடியில் ஒரு ப்ரெஷரில் இருப்பாங்கன்றதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். நன்றி நண்பர்களே. இது வரைக்கும் இந்த மேச ராசிக்காரர்களுக்கான இந்த பங்குனி மாத பொது பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் ராஜேஷ் தியாகராஜன். நன்றி, வணக்கம்.